விசாரணையில் எங்க- என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஆஹ் நம்ம டிசீஸ்டான வழக்கறிஞர் உதயகுமார் வந்து அவருக்கு தெரிந்த இரண்டு நபர்கள் ஐஎன்ஆர் என்கின்ற செல்வம் மற்றும் அஹ், கௌதம் தெரிந்த நபர்களோட தன்னோட ஓன் கார்லேயே சிட்டியிலிருந்து கிளம்பி பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார். அந்த எஸ்ஓசி பக்கத்தில், மலுமிச்சம்பட்டி பக்கத்தில் ஒரு ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து அந்த வாக்குவாதம் பெரிய லெவலில் சண்டை மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் பெரிய லெவலில் ஆகுது. அஹ் என்ன பிரச்சனை அவங்களுக்குலாம் ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் ரெண்டு பேருக்குள்ளேயுமே. நம்ம வழக்கறிஞருக்கு ஒரு தேர்ட்டி லேக் ருபீஸ் அந்த ஐஎன்ஆர் செல்வம் கொடுத்ததாகவும் அதை திருப்பி கேட்டபோது தர மறுத்தது. அவங்க யூஸ் பண்ண வெப்பனும் பறிமுதல் பண்ணியிருக்கோம். அவங்க இந்த வழக்கறிஞரோட கார்ல தான் தப்பிச்சு போயிருக்காங்க ஸ்பாட்ல இருந்து ஆசிச்சு. அந்த காரையும் அவங்க இருந்த இடத்துல இருந்து பறிமுதல் பண்ணியாச்சு. அவங்க இந்த இரண்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேர் தான் போறாங்க. அதுக்கப்புறம் டூ வீலர் தான் இன்னும் ரெண்டு பேர் வராங்க. அந்த டூ வீலரும் பறிமுதல் பண்ணியாச்சு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க யூஸ் பண்ண வெப்பன், யூஸ் பண்ண mode of transport and accused எல்லாமே செக்யூர் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட். நேற்றைய தினம் மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆஹ், நம்ம செட்டிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு அடியில் ஒரு வழக்கறிஞர் உதயகுமார் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த தகவல் தெரிந்து துரிதமாக எஸ்ஓசி போய் அந்த அங்கே இருக்க தடயங்களை கைப்பற்றி மற்றும் ஒரு எட்டு தனிப்படைகளை அமைத்து, டிஎஸ்பி கருமத்தம்பட்டி தலைமையில் எட்டு தனிப்படைகளை அமைத்து அஹ், தேடுதல் வேட்டை போச்சு. இதுக்கு இந்த கொலைக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் நியர்லி பன்னெண்டு மணி நேரத்திலேயே அஹ், இரவு ஒரு ப ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி மாதிரியே நாங்கள் ஒரு நாலு அக்யூஸ் அதில் செக்யூர் பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள கைது செய்து அஹ், அதற்கு கொலைக்கான பின்னணி அறிஞ்சிருக்கோம். பேசிக்கலி இது ஒரு பரபரப்பான இதுவாக இருக்கும், ஒரு வழக்கறிஞர்கள் கொல்லப்பட்டது அப்படின்றது. அஹ் இது நாங்கள் மோட்டிவ் அப்படின்றது விசாரணையில் எங்க என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அஹ் நம்ம டிசீஸ்டான வழக்கறிஞர் உதயகுமார் வந்து அவருக்கு தெரிந்த இரண்டு நபர்கள் ஐஎன்ஆர் என்கின்ற செல்வம் மற்றும் அஹ், கௌதம் தெரிந்த நபர்களோட தன்னோட ஓன் கார்லேயே சிட்டியிலிருந்து கிளம்பி பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார். அந்த எஸ்ஓசி பக்கத்தில், மலுமிச்சம்பட்டி பக்கத்தில் ஒரு ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து அந்த வாக்குவாதம் பெரிய லெவலில் சண்டை மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் பெரிய லெவலில் ஆகுது. அஹ் என்ன பிரச்சனை அவங்களுக்குலாம் ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் ரெண்டு பேருக்குள்ளேயுமே. நம்ம வழக்கறிஞருக்கு ஒரு தேர்ட்டி லேக் ருபீஸ் அந்த ஐஎன்ஆர் செல்வம் கொடுத்ததாகவும் அதை திருப்பி கேட்டபோது தர மறுத்ததாகவும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அஹ் இந்த கொடுத்த பணம் பிப்ரவரியில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கா, ரிட்டர்ன் கொடுக்க முடியல. ஐஎன்ஆர்ங்கிற செல்வமும் ஒரு கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் நெருக்கடி ரொம்ப அதிகமாக வந்து வந்து வழக்கறிஞர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்றைய தேதியில கொடுக்குறேன் அப்படின்னு.
பிரச்சனை நடந்த ஒரு இன்சிடென்ட்டே தவிர ஒரு ப்ரொஃபஷனல் மோட்டிவ்லேயோ இல்லை வேற ஒரு காரணங்களுக்காக நடந்ததில்லை. ஸோ இந்த விஷயத்தில் தெரிவித்து அண்ட் துரிதமான நடவடிக்கை எடுத்த காவல்துறையினருக்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையாக தான் இந்த இது சொல்லியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் டீம்ஸ் எட்டு டீம்ஸுக்குமே நாங்கள் ஸ்பெஷல் ரிவார்டு இதுக்காக போடுறோம் கண்டுபிடிச்சதுக்காக. மேலும் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போன வருடம் கம்பேர் பண்ணுறச்சு இந்த வருடம் ஒரு நாலு கொலை வழக்கு கம்மியாக இருக்குது. Last year as of July இருபத்தி ஏழு கொலை வழக்குகள் மொத்தமாக இருந்திருக்கு. இந்த வருடம் நம்மளோட போலீசிங்கோட இன்க்ரீஸ் எஃபெக்டிவ்னஸ்னால டுவெண்ட்டி த்ரீ மர்டர் கேஸாக குறைஞ்சிருக்கு நமக்கு இந்த வாட்டி. நம்ம நம்பர் ஆஃப் ஹர்ட் கேஸுமே கம்பேர் டு லாஸ்ட் இயர் இந்த வருடம் கம்மியாக இருக்குது. நம்மளோட பெட்டிஷன் டிஸ்போசல் பார்த்தீங்கன்னா போன வருடத்தை போன இந்த வருடம் மட்டுமே நியர்லி ஒரு நாலாயிரம் பெட்டிஷன்ஸ் டிஸ்போஸ் பண்ணியிருக்கோம். நம்ம காவல்துறை கிட்ட வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி சால்வ் லைக் மக்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கோம். மேலும் இந்த நடவடிக்கை எல்லா விதத்துலையும் கண்டினியூ ஆகும். ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறது எல்லாமே அச்சப்பட வேணாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறை இருக்காங்க, துரிதமாக நடவடிக்கை எடுப்பாங்க. தப்பு பண்ணுறவங்க கண்டிப்பாக தண்டனைக்கு ஃபுல்லாக தண்டிக்கப்படுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மாவட்டத்திலேயே ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு பெரியநாயக்கம்பாளையத்தில். பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஒருத்தரே வந்து இங்கே வீட்டில் நார்மலாக ஒரு அன்றாட வாழ்க்கையில் இருந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அவங்கள வந்து மர்டர் பண்ணி அவங்களோட செயின் எடுத்துகிட்டு போயிட்டா தன்னோட சொந்த பணத்துக்காக. அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா என்ன கொலையாளி பெயிலில் ஜாமீனில் கூட வெளில வரல. நம்ம அந்த கேஸை சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஆரம்பித்து கமிட்டல் பண்ணி மேலே ஃபுல் ட்ரையலும் ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் அந்த கேஸ்லையும் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லா விதத்துலையும் கன்ஃபார்மாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கண்டினியூ பண்ணுவோம்.
ஏ ஒன் என்ன வேலை செய்யறாரு ஐயா?
ஐயனார்ன்றவர் பிப்ரவரி வரைக்கும் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. பிப்ரவரியில் இந்த தேர்ட்டி லேக் ருபீஸ் கடன் கொடுத்து இவருக்கு கடன் கொடுத்துட்டு அதன் மூலமாக வழக்கறிஞர் என்ன ப்ராமிஸ் பண்ணாருன்னு தெரியல, வேலையை விட்டுருக்காரு. அதுலேருந்து கொடுக்கலன்றதான் மெயின் பிரச்சனையாகவே வந்திருக்கு.
மத்த மூணு பேரும் கூட்டாளிகளா?
மற்றவங்க இவரோட ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்காங்க, ஒருத்தர் தெரிஞ்சவராக இருக்காங்க.
எங்க வச்சு அரெஸ்ட் பண்ணீங்க சார்? பன்னெண்டு மணி நேரத்துல எப்படி சார்?
இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் நான் ஒரு லிமிட்டுக்கு மேலே சொல்ல முடியாது இல்லை, அது மற்ற குற்றவாளிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சோம் என்ன பண்ணோம் அப்படின்றது. ஸோ எங்களோட துரித நடவடிக்கை தான் இருக்கிற எல்லா டெக்னாலஜியில் இருக்கிற டெக்னிக்ஸும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு போக்கு இருக்குது. ஒரு அண்டர் இன்வெஸ்டிகேஷனில் எந்தெந்த இடத்துல சிசிடிவி பார்க்கணும், எந்தெந்த இடத்துல நாங்கள் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. எங்களுக்கு டெக்னிக்கல் டூல்ஸும் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கிற லொக்கேஷன்லேயே அவங்க அரெஸ்ட் பண்ண முடியுது எங்களால்.
என்ன?
அவங்க யூஸ் பண்ண வெப்பனும் பறிமுதல் பண்ணியிருக்கோம். அவங்க இந்த வழக்கறிஞரோட கார்ல தான் தப்பிச்சு போயிருக்காங்க ஸ்பாட்ல இருந்து ஆசிச்சு. அந்த காரையும் அவங்க இருந்த இடத்துல இருந்து பறிமுதல் பண்ணியாச்சு. அவங்க இந்த இரண்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேர் தான் போறாங்க, அதுக்கப்புறம் டூ வீலர்ல இன்னும் ரெண்டு பேர் வராங்க, அந்த டூ வீலரும் பறிமுதல் பண்ணியாச்சு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க யூஸ் பண்ண வெப்பன், யூஸ் பண்ண mode of transport and accused எல்லாமே செக்யூர் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி.
ஆனா அறிவாளி.
ம் ஒரு அரிவாள், ஒரு கத்தி, ரெண்டுமே இருக்கு.
சார், லாஸ்ட் இயர் இருபத்தி ஏழு கொலை வழக்குகள் பதிவு சொல்லியிருக்கீங்க. அது எத்தனை நம்ம சால்வ் பண்ணிருக்கோம், இன்னும் எத்தனை பெண்டிங் இருக்கு?
எதுவுமே பெண்டிங் இல்லை. மர்டர் கேஸ் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கடந்த மூன்று ஆண்டுகளாக மர்டரோ மர்டர் ஃபார் கெயினோ எதுவுமே அன்டிடெக்டடாக கிடையாது. எல்லாமே நமக்கு டிடெக்டட் தான். எல்லா கேஸ்லையுமே குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கேஸில் ஐம்பத்தி நாலு குற்றவாளிகளை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். சிமிலர்லி போன இருபத்தி மூணுலையும் சரி, இருபத்தி ரெண்டுலையும் சரி, எல்லா கேசஸ்லையுமே முழு குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம கம்பெனி.
அரெஸ்ட் ஆனவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் இடையில ஏஜ் டிஃபரன்ஸ் பெரிய அளவில் இருக்கு. So, இது அட்வொகேட்டும் வந்து வேற விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே கட்ட பஞ்சாயத்து மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்கு?
அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது எங்களால் வந்து டைரெக்டாக நம்ம அக்யூஸ் என்ன தப்பு பண்ணான்றதை கண்டுபிடிக்க முடியும். பட் இதுக்கு ப்ரீவியஸ் இன்சிடென்ட்ஸ்னா அதுக்கு இன்னும் நிறைய டைம் வேணும். நீங்கள் சொல்கிற கேள்விக்கு நான் இதுக்கு இது கரெக்டான தருணமும் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆன்சர் பண்ணுறது. ஒரே ஒரு இது என்னன்னா, ரெண்டு பேருக்கும் பழக்கம் இருந்திருக்கு, குடுக்கல் வாங்கல் இருந்திருக்கு பணத்தில். அவங்களுக்குள்ள இருந்த ஒரு பர்சனல் இதை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுல அதுல இருந்த பிரச்சனையா இருந்திருக்கே தவிர அதற்கு மேல எதுவும் கமெண்ட் பண்றது தவறுன்னு நினைக்கிறேன்.
அப்பார்ட் ஃப்ரம் these four வேற யாராச்சும் இருக்காங்களா சார்?
இப்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேர் தான் இன்வால்வ்டா இருக்காங்க.
தேர்ட்டி லேக்ஸ் என்ன ரீசன்க்காக வாங்குறாங்க?
ஒரு லேண்ட் வாங்கி இன்னும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போதைக்கு அதுலதான் பிரச்சனையே வந்திருக்கு. கொடுக்கலன்றது தான் பிரச்சனையாவே இருந்திருக்கு. ஆஸ் இப்போதைக்கு எங்களுக்கு அக்யூஸ் இன்ட்ராகேஷன்ல அதுதான் எங்களுக்கு தெரிய வருது.
ஐயனார் மேல ஏற்கனவே த்ரீ not seven
துடியலூர் ஸ்டேஷன்ல அவர் மேல ஒரு கேஸ் இருக்கு. அது ட்ரையல் வந்து இப்போ ட்ரையலும் நடந்துகிட்டு இருக்கு அவருக்கு. அதில்
ஆள் எந்த இடத்துல இருந்து
கார் இவங்க வந்து எஸ்ஓசிலேருந்து எடுத்து டுவர்ட்ஸ் காமநாயக்கன்பாளையம் வரைக்கும் போயிருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்ம பறிமுதல் பண்ணோம் காரை. அங்கே ஒரு அபேண்டண்டாக ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு பஸ் ஏறி திருப்பி அவங்க எங்கே தப்பிச்சு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. கார்லேயே போனால் மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி
எப்படி அவங்க கைது பண்ணாங்கன்னா சரண்டர் ஆயிருந்தாங்க.
தனிப்படை கைது தான் இங்கே. நான் தான் சொல்லேன், ஒரு லிமிட்டுக்கு மேலே என்னால் இன்வெஸ்டிகேஷனை டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. மற்ற குற்றவாளிகள் மற்றும் குற்றம் புரிந்தவர்கள் அதை அட்வான்டேஜாக எடுத்துப்பாங்க. ஸோ பன்னெண்டு மணி நேரத்தில் கைது பண்ணுறது நாங்கள். ஓகே,
சார், பேரு பேருந்துல அந்த ஆடியோ விஷயத்துல வந்து ஏடிஎஸ்பி தலைமையில விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை முடிச்சா இல்ல ஏதாவது அறிக்கை கிடைக்கும்?
சரி, any any allegation against any police personnel நாங்கள் சீரியஸாக தான் எடுப்போம்.
transfer ஆகுது.
அதை அது லைட்டாக எடுக்கிற கான்செப்ட் இல்லை. ஸோ அந்த ஆடியோவுமே அதே சீரியஸ்னஸோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விசாரணை முடிந்தவுடன் ஃபர்ஸ்ட் தகவல் உங்களுக்கு தான் வரும். நாங்கள் என்ன எடுத்திருக்கோம், உண்மையா பொய்யா, உண்மையாக இருந்தால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், பொய்யா இருந்தால் அது ஏன் பொய், எல்லா தகவல்களும் டேரெக்டாக நாங்கள் கொடுப்போம்.
சார், இந்த வழிமறிச்சு போனாங்க சார். கார்ல யாரும் கூட போனாங்க, யார் யாராவது பைக்ல போவாங்க, பைக்ல யாராவது வழிமறிச்சு.
நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ப்ரெஸ் நோட்டில் தரேன். நான் நான் ஆல்ரெடி சொன்ன டீட்டெயில்ஸ் தான். இரண்டு பேர் கார் அவர் அவர் கூடயே போயிருக்காங்க, அவரே நம்பி ஏற்றிட்டு போயிருக்காரு. இன்னும் ரெண்டு பேர் பின்னாடி பைக்கில் பின்னாடி வந்திருக்காங்க. நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன்.
அவங்க வந்து கூலிப்படையை சேர்ந்தவங்க ஏதாவது?
இதுல
இது வரைக்கும் அவங்களுக்கு ப்ரீவியஸ் கேஸ் எதுவுமே அந்த மாதிரி கூலிப்படை அப்படின்ற மாதிரி ஹையர்டு கில்லர்ஸ்ன்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அவங்களோட ஆன்டிசிடென்ட்ஸ் பார்க்கும்போது ஒரே ஒரு தனிப்பட்ட வகை வழக்கு தான் இவர் மேலே இருக்குது. ஏ ஒன் செல்வம் ஐயனார் மேலே இருக்குது. மற்றவங்க மேலே எதுவும் பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. இது ஒரு யாரோ சொல்லி யாருக்காகவோ பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல. ஒரு பர்சனல் கிரீவன்ஸ் இவருக்கு இருக்குன்றதுனால தான், அதனால தான் ஒரு வாக்குவாதத்தில் பெரிய லெவலில் வந்திருக்குது. மோர் தான் நினைப்பேன்.
கூலிப்படை மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் வாட்ச் பண்றோமா சார் சிட்டி coimbatore?
மர்மம்
சரி, அது எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸில் ஓசிஐன்னு ஒரு யூனிட் இருக்குது. அவங்களோட ஹோல் இது ரவுடிசம் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறது மட்டும்தான். இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா பத்து பேர் ஏ ப்ளஸ் ஏ அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட நட அவங்க நடமாட்டம், அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெயிலில் இருக்காங்களா, வெளில இருக்காங்களா, அன்றாட மொத்தமாக கண்காணிப்பாங்க. யார் யாருக்கு எப்போ ட்ரையல் வருது, அந்த ட்ரையலில் ஒழுங்காக விட்னஸ் வராங்களா வரலையா, இல்லை எவ்ரி டைம் அவர் ட்ரையலுக்கும் வராமல் அக்யூஸ் சம்மன்லேயே இருந்து வாரண்ட்டும் வாங்காமல் போய்கிட்டு இருக்கா. ஸோ ரவுடிசமாக கண்ட்ரோல் பண்ணுறது எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக தான் கம்பல்சரியாகவே இருக்குது. அது கண்டினியூ ஆகும் ஃபார் ஷூர். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட ஏ பிளஸ்ல இருக்கிற ஒரு ரவுடி கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை போய் த்ரெட்டன் பண்ணாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அது துரிதமான நடவடிக்கை எடுத்து ஒரே நாளில் அவர் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரவுடிசம்ன்றது ஃபுல் ஃபிளெஜ் வாட்சாக தான் இருக்கும். இந்த பர்டிகுலர் கேஸில் it seems more of a personal motive rather than hired killer இதுவோ என்னவோ இருக்கிற மாதிரி ஒரு பர்சனல் மோட்டிவாக தான் இருக்கு. அதில் தான்
இதுல மர்ம உறுப்பு காயம்
புரியல.
இந்த வெட்டுப்பட்ட பாடியில பிரைவேட் பார்ட்ல.
பிஎம் இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் பிஎம்ல தான் ஃபைனல் ரிப்போர்ட் வரும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஎம் ரிப்போர்ட் வந்தோன்னா நான் ஷேர் பண்ண சொல்கிறேன். Then we will know என்னென்ன இடத்துல எந்த இடத்துல காயங்கள் இருக்குன்னு. அந்த டாக்டரோட ப்ரொஃபஷனல் ஒப்பீனியன் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தருணத்தை இதை பற்றி நான் சொல்றது தவறான ஒரு செய்தியாக இருக்கும். பிஎம் வந்தோன்னா ஷேர் பண்ண சொல்கிறேன், நல்லா இருக்கும்.
ரூரல்ல சில காலேஜஸ்ல ஒரு டீம் டீமாக ஃபார்ம் பண்ணி சோஷியல் மீடியால அவங்க கேம்ப் பேர்லாம் போட்டு அவங்க கான்ட்ரவர்சியாக சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரியான Social Media தனியாக மானிட்டர் பண்றாங்க ரூரல் ரூரல் ஏரியால.
Social Media பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட தனியாக Social Media வாட்ச் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இங்கே த ஹெட் குவார்ட்டர் தலைமையில் ஒரு எஸ்ஐ, இதுக்காக ட்ரைனிங் எடுத்த எஸ்ஐ, அவங்களுக்கு அதில் ஒரு நாலு பேர் ஃபுல் அண்ட் ஃபுல் Social Media என்ன போடுறாங்க என்ன வருதுன்றது ஃபார்ம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு தான் ஸ்டூடெண்ட்ஸோட போஸ்ட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரிமாண்ட் பண்ணோம் இமீடியட்டாக. அந்த மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போயிருக்கு. See, ஒரு காலேஜில் வந்து அவங்க எதுக்காக அந்த குரூப் ஃபார்ம் பண்ணுறாங்கன்றதான் மெயின் காரணமாகவே இருக்கும். வயலன்ஸை கையில் எடுக்கிறாங்களோ இல்லை தவறான வழியில் போகிறாங்க இல்லை போதைப் பொருளில் போகிறாங்கன்னா என்றைக்குமே நாங்கள் அதை டாலரேட் பண்ண மாட்டோம், டாலரேட் பண்ணுறதும் கிடையாது. இமீடியட்டாக எஃப்ஐஆர் போட்டு துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறது இவ்வளோ ஃபர்ஸ்ட் வேலையாகவே இருக்கும். பட் அது தவிர வழி மாறி தவறுதலான ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க.
எல்லா டீச்சர்ஸ்க்குமே சொன்னது ஒன்று தான், காலேஜ் ஹாஸ்டலுக்குள்ளே அவங்களால கண்காணிக்க முடியுது, டே ஸ்காலர்ஸில் பசங்க என்ன பண்ணுறாங்கிறத அவங்களால கண்காணிக்க முடியல. ஸோ அந்த டேட்டா பேஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நாங்களும் எங்களோட ரோந்து போகும்போதும் எங்களால் கண்காணிக்க முடியும் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு கேட்டிருக்கோம் நாங்கள். அந்த ஒரு கோஆப்ரே அந்த ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச் காலேஜஸோட சேர்ந்து மாணவர்களை அடுத்த ஜென்ரேஷனை முன்னாடி வழி நடத்துறதுக்கு என்ன பண்ணணுன்ற காரியங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இருக்கிற எல்லா நம்ம கிட்ட இருக்க நூற்றி இருபத்தெட்டு காலேஜ்லையுமே ஆன்டி ட்ரக் கமிட்டி ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு. காலேஜஸ் நிறைய சோர்சஸ் நம்ம நிறைய குடிக்கிறோம் ட்ரக்ஸை பொறுத்த வரைக்கும். அதுவுமே மேலும் கண்டினியூ ஆகும். நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவுலையும் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது இதுக்காக. ஸோ அதுவுமே கண்டினியூ ஆகும் நமக்கு. ஸோ எனி டைம் ஏதாவது ஹேண்டில் ரொம்ப வயலண்ட்டாக இல்லை வயலண்ட்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்ஸ்டன்ட் ஆக்ஷன் இருக்கும். அதுக்கு தனியாக ஒரு Social Media டீமுமே இருக்காங்க. Okay, thank you.